முக்கிய செய்தி, தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி இல்லை என பாஜக வட்டாரங்கள் தரப்பில் தகவல் வெளியாகியுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி இல்லை என பாஜக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. மாநில தலைவர் என்ற அடிப்படையில் தான் தேநீர் விருந்தில் பங்கேற்றதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மாநில தலைவர் என்ற அடிப்படையில் தான் தேநீர் விருந்திற்கு அழைத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி இல்லை என பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் வசந்தி இணைப்பில் உள்ளார். வசந்தி, வணக்கம். இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
இன்று மாலை ஏழு மணிக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில் பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்க இருக்கிறார். எனவே இதற்கு அவருடன் சேர்ந்து அமைச்சர்களும் பதவியேற்க இருப்பதனால அதற்கான தேநீர் விருந்து மற்றும் மரியாதை நிமித்தமாக அந்த தேநீர் விருந்து பல மாநிலங்களில் இருக்கக்கூடிய மாநில தலைவர்கள், முக்கிய பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது. அந்த அடி மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலைக்கு அழைப்பு விடுத்திருக்கிறது பிரதமர் இல்லத்தில் இருந்து. எனவே இன்று அவர் டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமர் இல்லத்திற்கு ஆஹ் தேநீர் விருந்திற்காக சென்று அந்த அழைப்பை வந்து ஏற்றிருக்கிறார். இதன் அடிப்படையில பல்வேறு வியூகங்கள் வியூகங்களுக்கு அடிப்படையில் அதாவது அமை அதாவது ஆஹ் அண்ணாமலை ஆஹ் பிரதமர் இல்லத்திற்கு அழைத்து சென்றால் அவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படும் என ஊடகங்கள்ல வந்து செய்திகள் வெளியாயிருந்தது. ஆனா அவை முற்றிலும் தவறு அப்படின்னா பாஜகவின் நம்பகத்தகுந்த வட்டாரங்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களும் மாநில இருக்கக்கூடிய தலைவர்களை தேநீர் விருந்திற்கு அழைப்பது என்பது ஒரு வழக்கமான ஒரு ஒரு நடைமுறைதான். எனவே அமைச்சர் ஆக பதவியேற்பது அண்ணாமலைக்கு இல்லை அப்படின்ற ஒரு தகவலும் கொடுத்திருக்கிறார்கள். அடிப்படையில பார்க்கும்போது பல்வேறு அமைச்சர், ஏற்கனவே உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பியூஷ் கோயல், அதே போல நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் ஆகியோருக்கு அமைச்சரவை பதவி ஏற்கனவே அவங்களோட போர்ட்போலியோ படி மீண்டும் அவங்களுக்கு ரீடைன் பண்றாங்க அப்படின்ற அடிப்படையில தகவல்கள் வெளியாயிருக்கு. என்ன இலாக்காக்கள், எத்தனை பேர் வந்து அமைச்சராக பிரதமர் நரேந்திர மோடியுடன் பதவியேற்பாங்க அப்படின்ற விஷயமும் நமக்கு தெரியல. எனவே பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்பு பின் அமைச்சரவை அமைச்சர்கள் பதவியேற்கிறார், யார் யாருக்கு என்னென்ன இலாக்காக்கள், அவர்களின் இலாக்காக்களே அவர் தொடர்கிறார்களா அல்லது அவர் மாற்றம் ஏதாவது இருக்கா அப்படின்றது தெரியவில்லை. இதனோட கூடுதல் ஒரு தகவல் என்னன்னா, ஆஹ் தமிழ்நாட்டை சேர்ந்த எல் முருகனுக்கு மீண்டும் ஆஹ் அமைச்சர், அதாவது இணை அமைச்சராக அவர் தொடர்வார் அப்படின்னு அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு அமைச்சர் பதவி இல்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி வசந்தி.